Uh, Good afternoon. This is Doctor Ramanathan Archuna uh, from West Hospital, Chavakachcheri. என்னென்றால் இப்போ தான் எனக்கு கோளுகள் வந்தோன்றிருக்கு மாறி மாறி மாறி. எங்கட சனம் வந்து சங்குக்கே சங்கூதுரண்டு டிசைட் பண்ணிட்டு என்னண்டா இப்போ தான் கோல் வந்தது எனக்கு. முள்ளிய வலையில் இருக்கிற மூன்று நாலு ரெண்டு மூன்று நாலாம் வட்டாரம், ரெண்டாம் வட்டாரம் முள்ளியவளை மூன்றாயிரம் வட்டாரம், முள்ளியவளை நாலாம் வட்டாரத்துக்கு வந்து நேற்று எங்கட அரியநேந்திரன் எம்பின்ற சங்குன்ற நோட்டீஸ் கொண்டு போயிருக்கணும். போய் அங்க முள்ளியவளையில போய், சரியா, முள்ளியவளையில போய் சொல்லியிருக்கணும். ரெண்டாம் வட்டாரம், மூன்றாம் வட்டாரம், நாலாம் வட்டாரம் ஒவ்வொரு வீடு வீடுகளா போய் சொல்லியிருக்கணும். உங்களோட முதல் வாக்க போடுங்கோ சங்குக்காம், ரெண்டாவது வாக்க போடுங்கோ ரணிலுக்காமண்டு. அப்ப இவங்களை சுடணுமோ இல்லையோ, இவங்களை சுட வேணுமோ இல்லையோ, இவங்கள் சங்கன்னு சொல்லி திரியிற ஏனண்டா இவங்க சங்கு என்று சொல்லி நாலு டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு திரிஞ்சிட்டு படம் எடுக்கிறது. படம் எடுத்துட்டு நாலு எம்பி மேரோட நின்று இந்த இருக்குதானே இந்த திருடுத தா நாளைக்கு இன்றைக்கு செத்து போறோம் இருக்குதானே ஒன்று ரெண்டு முக்கியமாக அந்த சிறிய மாதிரி ஆக நின்று படம் எடுக்கிறது. படம் எடுத்துட்டு இப்போ இந்த நாளைக்கு ருமேனியா அந்த மாதிரி நாடுகள், அது வந்து கிட்டத்தட்ட இப்போதான் கொண்டு வந்து வந்து ருமேனியா நாட்டை வந்து யூரோப்போட இணைச்சிருக்காங்க. அப்போ ருமேனியாவில் போய் நாங்கள் சங்குக்கு வாக்கு போட சொல்லி கேட்டுனாங்க. ஆகவே ஸ்ரீலங்காவுக்கு போயிடாது, அசைலம் அடிக்க அடிக்கிறாங்க என்று சொல்லி அடிக்க வேணும் என்று சொல்லி போடுறதுக்கான தான் இந்த சங்கம். ஒருத்தருக்குமே இன உணர்வுன்றது இல்லை. இப்படி முக்கியமா வந்து சங்குக்கு முதலாவது வாக்கு ரெண்டாவது வாக்கு ரணில் என்று போடுறாடா, என்னடா நியாயம் இது? அடி ரணில் தானேடா எங்கட ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுடைய சமாதான உடன்படிக்கையை கொண்டு வந்து எங்களுடைய போராட்ட வரலாற்றையே தமிழ் தேசிய கொள்கைன்னு காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க, எல்லாத்தையுமே இல்லாம பண்ணினது வந்து ரணில். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாச, சஜித் பிரேமதாச வந்து யூஎன்பியில இருக்கைகள்ல சரிதானே, ஜேவிபி வந்து ஒரு கலவரம் வந்து எங்களுடைய விடுதலை போராளிகள் வந்து எப்படி எங்களுடைய ஈழ விடுதலை போராட்டத்தை ஆரம்பிச்சினமோ அதே மாதிரியே சிங்கள மக்களுக்கு மத்தியில ஜேவிபி எனப்படுகின்ற தற்போது என்பிபி எனப்படுகின்ற ஒரு போராட்ட இயக்கத்தை அறுபது எழுபது எண்பதாயிரம் போராளிகளை கொண்டு இளைஞர்களை கொண்டு போய் பட்லாண்டு பட்டலாந்து எனப்படுகின்ற ஒரு கேம்பில் அடைச்சது வந்து ரணில். அடைச்சு போட்டு அங்க ஒவ்வொரு ஒருத்தனா அணு அணுவா கழுத்தை பிளேட்டால வெட்டி கொண்டது, சுட்டது. அவ்வளவு பேரையும் ஆமிக்காரரை போட்டு சுட்டது யாரு? ரணில். இப்ப அந்த ரணிலுக்கு ஓட் போட சொல்லி எங்கட சங்குகள் வந்து நோட்டீஸோட தெரியுது. பொதுமக்கள் இனி யோசிச்சு கொள்ளணும், எங்கண்ட ஓட் யாருக்கண்டு, நாங்கள் எங்கண்ட ஓட்டை அநுரகுமார நாயக்கு கொடுக்குறோமா அல்லது வந்து அந்த பட்டலாந்து படுகொலையில படுகொலை செய்யப்பட்ட எழுபது எண்பதாயிரம் சிங்கள தமிழ் இளைஞர்களுக்கு, முக்கியமா சிங்கள இளைஞர்களுக்கும், அதோட நாற்பத்தி நாலாயிரம் பேரை நாங்கள் இழந்திருக்கிறோம் ஆல்ரெடி.
எங்களோட போராட்ட வரலாற்றுல. ஸோ இந்த போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரணுமெண்டா இந்த சாக்கடை அரசியல் வெளியால போகணும். சாக்கடை அரசியல்னு சொல்றது ஸ்ரீதரன் மாதிரி பார் வச்சிருக்கிறார்களும் அல்லது வந்து சுமந்திரன் மாதிரி இன்றைக்கு சஜித்தோட நின்று கொண்டு அதோட முக்கியமாக ஒரு சில இந்த ஜிஎம்ஓயோட போய் நிற்கிற இந்த, அதாவது வந்து ஹெல்த் செக்டர்ல ஜிஎம்ஓஏ என்ற ஒரு தொழிற்சங்கமே இல்லாம பண்ண வேண்டும். அது நான் பண்ணுவேன். அதை நான் இப்போவோ சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எக்ஸாம் எடுக்க சொல்லிக்கேன், ஜிஎம்ஓ இல்லாம பண்ண ஒரு நாளைக்கு கண்டு நான் ஜிஎம்ஓ இல்லாம பண்ணுவேன். மக்களுடைய சுகாதாரத்தை வச்சு இப்ப ஜிஎம்ஓ இல்லாம பண்றேன்டா ஒரே ஒரு வழி அனுரகுமார திசாநாயக்க வந்து ஆட்சிக்கு வர்றதுதான். ஏனண்டா ஜிஎம்ஓ வந்து இப்ப சஜித்தோட நிக்குது. இப்ப திருப்ப மறுபடியும் பதினெட்டாம் தேதி இவ ஸ்ட்ரைக் பண்ணினோம் யாழ்ப்பாணத்துல ஸ்ட்ரைக். அப்ப நாங்கள் காய்ச்சல் வயித்தாலடி நெஞ்சு நோண்டு போனா இவ சொல்லினா ஸ்ட்ரைக் அண்டு. நான் டாக்டரா இருக்கவே வெக்கப்படுறேன். இதால எனக்கு ஒரு டாக்டர் ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் சொல்றதுக்கே வெக்கம். ஜிஎம்ஓ ஜிஎம்ஓ என்று தான் என்னையும் நீங்கள் எல்லாத்தையும் செய்த நீங்கள் கடைசி ஒவ்வொரு பொதுமக்களோட சுகாதாரத்தோடையும் அவங்களோட வாழ்க்கையோடையும் ஒரு இப்போ நீங்கள் வேற வேற நாடுகள் எடுத்து பார்ப்போம். U K, U S A, Canada, Australia, Germany, அங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ற டாக்டர்ஸ் ஸ்ட்ரைக் பண்றேன்னா கூட என்ஹெச்எஸ்ல வெளியால ஒரு பத்து பேர் ரெண்டு ஸ்ட்ரைக் பண்ணி இப்படி கொடியை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இதே இது கனடாவில் வந்து டாக்டர் சம்பளம் கூட ஸ்ட்ரைக் பண்ண வரலாறுகள் தான் உண்டு. ஆனால் எங்கண்ட கேவலங்கள் ஒன்று டையை கட்டி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள எனக்கே பூந்து அடிச்சு போட்டு அது பிறகு சொல்ல தேவையில்லை, நான் கதைக்க விரும்பல. ஸோ இப்ப எனக்கு சரியான வெக்கமா இருக்கு. நானே இவ்வளவு காலம் சங்குக்கு வந்து சப்போர்ட் பண்ணினாண்டு கன பேர் சொல்லினா உங்களோட தம்பி உங்களோட பாதையை நம்பி நாங்கள் போஸ்டல் ஓட் போட்டோம்ண்டு ஒன்றும் செய்யலாம் அண்ணன். அது கொஞ்சம் அரசாங்க உத்தியோகத்தர்கள் தானே. மிச்சம் முழு பேரும் இப்ப தயவு செய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சங்கங்களுக்கு வேண்டாம். சங்கு வந்து தனக்கு ஃபர்ஸ்ட் போட், ரெண்டாவது ரணிலுக்கு கண்டு கேட்டு கொண்டு தெரியுது. நாளைக்கு ரணிலிட்ட காசை வேண்டி போர்டர்ல வரைக்கும் ஐம்பது வீதம் வரைக்கும் இல்ல ரணில்கிட்ட காசை வேண்டி நாளைக்கு எங்களோட தமிழர்களோட வாக்கு காசுக்கு கொண்டே கொடுக்குறதுக்குரிய சாத்தியக்கூறு சங்குக்கு இருக்கிறதால நாங்க சங்குக்கும் சங்கு உதுவோம். சங்கங்களுக்கு வேண்டாம். சங்கங்களுடைய இன அடையாளம் இல்லை என்றதான் இப்போதைக்கு நான் முடிவெடுத்திருக்கிறேன். முள்ளிய வழியில போய் ரெண்டாம் மூன்றாம் நாலாம் வட்டாரங்கள்ல ஒவ்வொரு வீடுகளையும் சொல்லிக்கலையும் அங்க கேட்டிருக்காங்க டாக்டர் அர்ச்சுனாவை தெரியுமாண்டு. எப்படி வசதி. Thank you so much doctor Ramanathan Archuna.